AdhikaalaiTamil நேயர்களுக்கு வணக்கம். நம்ம திரை விமர்சனத்தில் பார்க்க போகிற படம் வந்து கிஸ். முத்துக்குமாருடைய கவிதை ஒன்று உண்டு, தயவு செய்து நீ தொலைபேசியில் முத்தமிடாதே, அது முத்தத்தை வாங்கி கொண்டு வெறும் சத்தத்தை மட்டும்தான் கொடுக்கிறது அப்படின்ட்டு. அப்புறம் இன்னொரு ஒரு வெளிநாட்டு கவிதை ஒன்று, ரொம்ப பிரபலமான கவிதை ஒன்று உண்டு, முத்தத்தில் ஆரம்பித்து முத்தத்தில் முடியும் தாம்பத்தியம் மொத்தத்தில் எத்தனை பேருக்கு வாய்க்கிறது அப்படின்ட்டு. இப்படி முத்தம் பற்றி பேசினா நம்ம பேசிக்கிட்டே இருக்கலாம். இந்த படத்தோட கதையும் முத்தம் பற்றி தான்.
C C C.
ஒரு காதல் கதையை அதில் சின்னதாக ஒரு ஃபேண்டசி வச்சிருக்காங்க. என்னன்னா, யாராவது ரெண்டு லவ்வர்ஸ் கிஸ் பண்ணாங்கன்னா அதை பார்க்குற கவினுக்கு வந்து அவங்களுடைய எதிர்கால வாழ்க்கை வந்து கண்ணு முன்னாடி வந்துடும். அவங்க பிரியற போகிறாங்களா, அவங்களோட வாழ்க்கை இப்படி கொடுமையாக போகுதுன்ற மாதிரி வந்துடும். ஸோ இப்படிப்பட்ட ஒருத்தருக்கு காதல் வந்து அவர் ஒரு காதலியை கிஸ் பண்ணால் என்ன ஆகும் இப்படிங்கிறதான் அந்த படத்தோடைய கதை. கொஞ்சம் ஃபேண்டசி, கொஞ்சம் காதல் அப்படின்ற மாதிரியான ஒரு கதை. கவினுடைய கதாபாத்திர தேர்வு இந்த படத்துக்கு வந்து அவர் வந்து இடதுகையால் டீல் பண்ணக்கூடிய ஒரு கதாபாத்திரம். அவருக்கு ரொம்ப அசால்ட்டாக நடிச்சிருக்காரு, சூப்பராக பண்ணியிருக்காரு. சில இடத்துல அர்ஜுன் ரெட்டியோட ஹீரோ ஞாபகப்படுத்துகிற மாதிரியான சில ஆட்டிடியூட்லாம் பக்காவாக ஒர்க் அவுட் ஆயிருக்கு.
காதல் பண்ணா ஃபர்ஸ்ட் தூக்கம் போகும், காசு போகும், மன நிம்மதி போகும், பாடி கண்டிஷன் போகும், அப்புறம் லவ் பண்ணவங்களே போயிருவாங்க. கையெடுக்கிற கட்டையில அடிக்கவா இப்போ.
அவர் காதலில் விழுந்த பின்பு காதலாகி கசிந்துருகும் அந்த தருணத்துலலாம் ரொம்ப நல்ல நடிப்பை வெளிப்படுத்திருக்காரு. நாயகியோட நடிப்பையும் சொல்லவே வேண்டாம். ரெண்டு பேருக்குமான கெமிஸ்ட்ரி எல்லாமே பக்கா ஒர்க் அவுட் ஆயிருக்கு. படத்துக்கு வந்து சைட் கிக்கராக இருக்குது யாருன்னா விடிவி கணேஷ். அங்கங்கே அடிக்கிற பஞ்ச் எல்லாமே வேற லெவலில் தெரிக்குது. குறிப்பாக அந்த 2K Gen Z ஜெனரேஷனுக்கு பிடிக்கிற மாதிரியான காமெடி எல்லாம் அள்ளி தெளிச்சிருக்காரு. ஆர்ஜே விஜய் அவருடைய கவுண்டரும் அங்கங்கே ஒர்க் அவுட் ஆயிருக்கு. அப்பா கேரக்டரு, அம்மா கேரக்டர் கௌசல்யா, அதான் தேவயானி கௌசல்யா, அந்த அவருடைய ஹீரோட அப்பா கேரக்டர், இவங்க மூணு பேருக்கும் ஒரு சின்ன ட்ராமாவை செகண்ட் ஹாஃப்ல ப்ளே பண்றாங்க. அதுல எல்லாருமே நல்லா நடிச்சிருக்காங்க. ஆனால் ட்ராமாவில் கொஞ்சம் வெயிட்டேஜ் கம்மியா இருந்த மாதிரி தோணுச்சுது. அந்த
The guardian angel.
ஒரு இடம் வந்து இந்த கிஸ்ஸில் வந்து கொஞ்சம் மிஸ் ஆயிருக்கு அப்படின்னு நம்ம சொல்லலாம். அடுத்து வந்து ஆர்ட் டிபார்ட்மெண்ட் ஒர்க்கெல்லாம் எங்கெங்கே என்னென்ன கரெக்டாக எந்த இடத்தையுமே துருத்தவே இல்லை. ஷார்ட்டை வச்சு ஆர்ட் டிபார்ட்மெண்ட் ஒர்க் நல்லா இருக்குன்னு நம்ம சொல்லிடக்கூடாது, அது இயல்பாகவே இருக்கணும். அந்த மாதிரி எல்லாமே இயல்பாக இருந்துச்சு. சினிமாட்டோகிராஃபி இப்போ ஜெனரேஷன் ஏற்ற மாதிரி ரொம்ப அழகான ஷார்ட்ஸ்லாம் வச்சிருந்தாங்க. நாயை துரத்துட்டு Kavin ஓடுற ஒரு ஷாட்லாம் அவ்வளோ சூப்பராக பியூட்டிஃபுல்லாக இருந்துச்சு. ரொம்ப சூப்பராக கம்போஸ் பண்ணியிருந்தாரு சினிமாட்டோகிராஃபர். பேக்ரவுண்ட் மியூசிக்கும் சரி, பாடல்களும் சரி, மறுபடியும் கேட்குற மாதிரி கேட்கக்கூடிய வைப்பில் இல்லாட்டா கூட ஓரளவு ஓகே அப்படின்ற மாதிரி தான் பாடல்கள் இருந்துச்சு. பேக்ரவுண்ட் மியூசிக் ரொம்ப அழகாகவே வாசிச்சிருந்தாங்க. சில எமோஷனல் சீன்லாம் ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. குறிப்பிட வேண்டிய ஒரு கேரக்டர் என்ன, Prabhu வோட கேரக்டர். இந்த படத்தில் ஒரு ஃபேண்டசியான ஒரு விஷயம் இருக்குது, அதை நம்புற மாதிரி இருக்கணும் அப்படின்னா அது ஒரு பெரிய ஆக்டர் வந்து சொன்னாதான் நம்புற மாதிரி இருக்கும். அதனால அவர் வந்து கரெக்டாக உள்ள கொண்டு வந்திருந்தாங்க. எங்கெல்லாம் படம் லைட்டாக போர் அடிக்கிற மாதிரி இருக்கோ அங்கெல்லாம் சின்னதாக ஒரு சீக்வன்ஸ் வச்சு, ஏன்னா நிறைய இருக்குதுல, நிறைய விஷயத்த சொல்கிற மாதிரியான விஷயத்தை அங்கங்கே வச்சிருக்காங்க. அந்த லீடெல்லாம் கொண்டாந்து வச்சு கரெக்டாக கொண்டு போய் ஸ்க்ரீன் பிளே கொண்டு போயிருந்தனால படம் வந்து இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது. என்ன அப்படின்னா, கொஞ்சம் நம்ம ஒரு 35 வயதிற்கு மேற்பட்டவர்களுக்கு இந்த படம் பெரிய அளவில் கனெக்ட் ஆகுமா அப்படின்னு தெரியல. ஆனால் ஜென்சிக்கு கண்டிப்பாக வேற லெவலில் கனெக்ட் ஆகும். ஸோ நீங்கள் கிஸ் பார்த்துட்டு வைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.